அனைவருக்கும் வணக்கம். இன்று பார்க்க போகும் தலைப்பு myv three எதிரி சனிக்கு பிரச்சனை தரும் சூரியன் பெயர்ச்சி பலன்கள். Myv three எதிரியாக சனி கிரகம் புதன் கிரகத்தை, myv three தொழிலுக்கான கிரகமான புதன் கிரகத்தை சனி கிரகம் வானத்தில் பார்த்து கொண்டிருக்கிறது. அந்த சனி கிரகத்திற்கு எதிரியான சூரியன் அந்த சனி கிரகத்திற்கு பிரச்சனையை கொடுக்க வரப்போகிறார். அது எப்பொழுது என்பதை இப்போ பார்ப்போம். வருகின்ற பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் பதினேழாம் தேதி முதல் சூரிய பெயர்ச்சி அன்று ஆகப் போகிறது. அன்று வானத்தில் சூரிய பெயர்ச்சி ஆன அந்த கட்டம். இன்று சூரியன் இங்கிருக்கிறார். ஆகஸ்ட் பதினேழாம் தேதி சூரியன் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்குள் பெயர்ச்சியாக பெயர்ச்சியாகி இது போன்று சூரியன், புதன், சுக்கிரன் ஒன்றாக இருக்க இருக்க போகிறார்கள். புதன் myv three தொழிலுக்கான கிரகம். அவர் ஏற்கனவே சனி பார்வையில் அவர் தடை ஏற்படுத்த, அந்த தடை சனி பார்வை வந்து அந்த நிறுவனத்துக்கு தடை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. சுக்கிரன் வந்து ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி உள்ளே வந்து இப்பொழுது சுக்கிரன் இந்த புதனை வந்து சுபகிரகம் என்பதால் சுபத்துவப்படுத்தி இவர் நல்லவர், myv three நிறுவனம் நல்ல நிறுவனம் என்பதை புரிய வைத்துக் கொண்டிருக்கிறது இப்பொழுது. இது ஆகஸ்ட் பதினேழாம் தேதி சூரியன் இது போன்று உள்ளே வந்து இந்த மூன்று கிரகம் ஒன்றாக இருக்க போகிறது. சூரியன் உள்ளே வந்தவுடன் இவர் அரசு உயர் அதிகாரி என்பதால் சூரியன் புதனுக்கும் நண்பர் என்பதா என்பதால் இரண்டு நண்பரோடு புதன் இருக்கிறார். சுக்கிரன் ஒரு நண்பர், சூரியன் ஒரு நண்பர். இந்த சூரியன் அரசு உயர் அதிகாரியான சூரியன் இந்த புதன் நல்லவர் என்று சுக்கிரன் புரிய வைத்துக் கொண்டிருக்கிறார். அவரும் இவர் நல்லவர் என்பதை புரிந்து கொண்டு இவருக்கு உதவியும் செய்ய போகிறார். புதனுக்கு myv three நிறுவனத்துக்கு உதவியும் செய்ய போகிறார். பிறகு அவர் தன்னுடைய ஏழாம் பார்வையாக சூரியன் சனியை பார்க்கிறார். அது ஆகஸ்ட் பதினேழு முதல் செப்டம்பர் பதினேழு வரை தன்னுடைய ஏழாம் பார்வையாக சூரியன் தன்னுடைய சொந்த வீட்டில் அமர்ந்து பலமாக சனியை வந்து பார்க்க போகிறார். என்ன நடக்கும் இந்த சூரியன் சனியை பார்ப்பதால் என்றால், சூரியனுக்கு சனி கிரகத்தை பிடிக்காது. மிகப்பெரிய எதிரி சூரியனுக்கு எதிரி வந்து சனி. ஏனென்றால் சூரியன் ஒரு ஒளி கிரகம், சனி வந்து ஒரு இருள் கிரகம். மனிதனுக்கு தேவையில்லாத ஒளியெல்லாம் சனியிடம் உள்ளது. சூரியனிடம் மனிதனை உயிரை உற்பத்தி உருவாக்கி மனித உயிரை உருவாக்கி எல்லா கிரகங்களுக்கும் ஒளியை கொடுத்து வாழ வைக்கக்கூடிய சூரிய ஒளி சூரிய கிரகம், அதுதான் தலைவன். எனவே சூரியன் வந்து இந்த சனியை பார்ப்பதால் இந்த சனி டிஸ்டர்ப் ஆக போகிறார். இந்த சனிக்கே பிரச்சனை ஏற்பட போகிறது.
சனி ஏற்கனவே மைத்திரி myv three நிறுவனத்துக்கு பிரச்சனையை கொடுத்து கொண்டிருக்கிறது. இப் ஆகஸ்ட் பதினேழு முதல் செப்டம்பர் பதினேழு வரை சூரியன் வந்து சனியை பார்ப்பதால் சனியே பிரச்சனை சனிக்கு பிரச்சனை வரப்போகிறது சனி கிரகத்திற்கு. அப்போ சனிக்கு பிரச்சனை ஏற்படும் பொழுது இந்த சனி வந்து இந்த புதனுக்கு பிரச்சனையை கொடுப்பதை நிறுத்திக் கொள்வார். சனிக்கு அவரே பிரச்சனையில் இந்த சூரியன் உயர் அதிகாரியான சூரியன் இந்த சனிக்கு பிரச்சனையை கொடுக்க போகிறார். எனவே இவ்வளவு நாளாக myv three நிறுவனத்தில் நிறுவனத்தின் அடுத்த கட்டம் நகர்வுகளை பற்றி நான் ஜோதிட ரீதியாக ஆய்வு செய்து கூறியிருந்தேன். இப்பொழுது மைவித்திரிக்கு பிரச்சனையை கொடுத்து கொண்டிருக்கும் அந்த சனி கிரகத்துக்கே பிரச்சனை வரப்போகிறது வருகின்ற ஆகஸ்ட் பதினேழு முதல் செப்டம்பர் பதினேழு வரை. எனவே அன்று முதல் சூரியன் வந்து அரசு உயரதிகாரி கிரகமான சூரியன் myv three புதனுக்கு நண்பர் என்பதால் அவருக்கு உதவி செய்ய போகிறார். myv three நிறுவனத்துக்கு உதவியும் செய்ய போகிறார். மைவித்திரிக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கும் அந்த சனி கிரகத்திற்கு சனி கிரகத்தை வந்து அந்த myv three நிறுவனத்துக்கு பிரச்சனை தராத அளவுக்கு அவர் வந்து தடுத்து நிறுத்தி உயரதிகாரியான உயரதிகாரியான சூரியன் myv three நிறுவனத்தை காப்பாற்றும் வேலையும் செய்ய போகிறார். எதிரி எதிரி கிரகமான சனியை வந்து அந்த myv three நிறுவனத்திற்கு பிரச்சனை தராத தராத வண்ணம் அவரை அடக்கி வைக்கப் போகிறார் சூரியன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.